ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெயமுள்ள வாழ்க்கை ஊழியத்தின் சார்பாக நன்றி வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருஷம் தொடங்கி 3 மாதம் கர்த்தர் நம்மளை கண்ணின் மணியை போல பாதுகாத்து 3வது மாதம் முடித்து 4வது மாதத்தில் குடும்பமாய் காண கர்த்தர் உதவி செய்ததுக்காக என் தேவனுக்கு உள்ளத்தின் ஆழத்தில் நன்றி செலுத்துகிறேன். இந்த 4வது மாதமும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற நல்ல ஒரு வாக்குத்தத்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். யோவான் 16:24. இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்திலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என கண்பானவர்களே, இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தில் ஒன்றுமே கேட்கவில்லை. நம்ம நினைக்கிறோம், ஆண்டவரை எத்தனையோ வருஷமாக உங்கள் நாமத்தில் நான் கேட்கிறேனே, இன்னும் என் சந்தோஷம் நிறைவாகவில்லையே, இன்னும் நிறைவாக நான் பெற்றுக்கொள்ளவில்லையே, உங்கள் நாமத்தில் தான் நான் கேட்கிறேன் என்று சொல்லி நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இடத்துல கர்த்தர் சொல்லுகிறார், இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தில் ஒன்றுமே கேட்கவில்லை என்று சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, அவருடைய நாமத்தில் நம்ம கேட்கணும்னா அவருடைய நாமம் 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ அவருடைய நாமம் நமக்கு தரிப்பிக்கப்பட வேண்டும். அவருடைய நாமம் நமக்கு தரிப்பிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அப்போ அவருடைய நாமம் தரிப்பிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் முதலாவது அவருடைய நாமத்தின் மேலே நமக்கு விசுவாசம் வேணும். விசுவாசம் உள்ளவர்களாக நம்ம காணப்படும் போதுதான் அவருடைய பிள்ளைகளாக முடியும். எனக்கு அன்பானவர்களே, அவருடைய வார்த்தையில நமக்கு விசுவாசம் இருக்கிறதா யோசித்து பாருங்க. அப்படி நம்ம பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரத்தை தான் கொடுக்கிறார். பிள்ளைகள்னு சொல்லலை, ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, அப்போ நம்ம அவருடைய பிள்ளைகள் ஆக வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய ரத்தத்தில் பிறந்தேன், இவங்கள் மூலமாக நான் பிறந்தேன், நான் இந்த ஜாதி அந்த ஜாதி, அதெல்லாம் ஒளியன் அப்படியாக அல்ல, அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. பாருங்க, இதுலேயே அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் இரத்தத்தினாவது மாம்ச சித்தத்தினாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். அப்போ நம்ம தேவனாலே பிறக்க வேண்டும், ஆவியினால நம்ம பிறக்க வேண்டும், மறுபடியும் நம்ம பிறக்க வேண்டும். மறுபடியும் நம்ம பிறக்க வேண்டும் என்று சொன்னால் பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போக வேண்டும். பழைய மனுஷனை நாம் தரித்து கொள்ளும் போது நம்ம புதிய மனிதனாய் மாற முடியாது, அவருடைய பிள்ளையாய் மாற முடியாது. பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில பழைய சுபாவம் எதெல்லாம் இருக்கிறது? கோபம், மூர்க்கம், கசப்பு, வைராக்கியம், எரிச்சல், பாருங்க, கெட்ட வார்த்தை பேசுறது, கோபத்தில் பேசுறது, கசப்புகள், தேவை நிறைய காரியம் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போ அந்த பழைய மனுஷன், அந்த பழைய மனுஷனுடைய சுபாவம் நமக்குள்ளே இருக்கும் வரைக்கும் அவருடைய நாமம் நமக்கு தரிப்பிக்கப்படவே படாது. அப்போ அவருடைய நாமம் தரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் பழையவைகளெல்லாம் ஒளிந்து போக வேண்டும், எல்லாம் புதிதாகப்பட வேண்டும். அவருடைய சுபாவம், தேவனுடைய சுபாவம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். அவருடைய சுபாவம் நமக்குள்ளே வரும்போது எனக்கு அன்பானவர்களே, நம்ம பாருங்க, நமக்கு அவருடைய பிள்ளைகள் ஆகும்படி நமக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். அப்பொழுதுதான் நாம் அவருடைய பிள்ளைகளாய் மாறுகிறோம். பிள்ளைகள் என்கிற ஒரு அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே பாருங்க, அதனால இந்த நாளிலே இந்த மாதத்தில் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில நான் ஆண்டவர் உங்க பிள்ளை, உங்க நாமத்தில் நான் கேட்கிறேன்னு என்று சொல்லுகிறேன். இதுவரைக்கும் நான் உங்க பிள்ளையா நான் மாறி இருக்கிறேனா? அவர் சொல்லுகிறார், என்னுடைய நாமத்தில் என்னுடைய நாமத்தை வீணிலே வழங்காது இருப்பீர்களாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ யோசித்து பாருங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க அவருடைய நாமத்தில் நான் சத்தியம் பண்றேன் அப்படின்னு. அப்படியெல்லாம் நம்ம சொல்லவே கூடாது. அவருடைய நாமத்தை நம்ம வீணிலே வழங்கக்கூடாது. இதுவரைக்கும் அவருடைய நாமத்தை நம்ம வீணிலே வழங்கி கொண்டு இருக்கிறோமா? யோசித்து பாருங்க. எனக்கு அன்பானவர்களே, ஒரு கடையில் நம்ம பொருள் வாங்குறோம், பணம் கொடுத்தாதான் பொருளை வாங்க முடியும். அதே போல நமக்கு அவருடைய சுபாவம் நமக்குள்ள வரும்போது அவர் பிள்ளை என்கிற ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார். அந்த அதிகாரத்தை கொடுக்கிறது நிமித்தமாக அவருடைய நாமத்தை சொல்லி நம்ம கேட்கும்போது எல்லாவற்றையும் கொடுப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில அவருடைய பிள்ளைகளாய் மாற வேண்டும், அவருடைய நாமம் நமக்கு தரிப்பிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் முதலாவது அவருடைய நாமத்தின் மேல விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் மாற வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்மளுடைய வாழ்க்கையில பாருங்க, பழையவைகள் எல்லாம் பழைய மனுஷன் ஒளிந்து போக வேண்டும், எல்லாமே புதிதாக வேண்டும். அவருடைய திவ்ய சுபாவம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, திவ்ய அவருடைய சிந்தை, ஆண்டவருடைய சிந்தை, மனுஷ சிந்தை இல்லாதபடி ஆவியின் சிந்தை, கிறிஸ்துவின் சிந்தையே உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். அப்படியா இருக்கும்போது, கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள்ளே இருக்கும்போது நம்ம பாருங்க தேவையில்லாத காரியத்தை யோசிக்க மாட்டோம். அவருடைய நாமத்தை ஒரு நாளும் வீணில நம்ம என்ன செய்ய மாட்டோம், வழங்கவே மாட்டோம். அப்படியாக அவருடைய நாமம் நம்ம தரிப்பிக்கப்படும் போது அவருடைய பிள்ளைகள் என்கிற ஒரு அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். என கண்பானவர்களே, இந்த மாதத்துல நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நான் உங்க நாமம் இதுவரைக்கும் நீங்க கேட்கலன்னு சொல்றீங்க, நான் இதுவரைக்கும் உங்க நாமத்துல வீணில விளங்கிட்டே இருந்தேன் ஆண்டவரே, இன்னைக்கு தான் எனக்கு புரிந்திருக்குது ஆண்டவரே, என்னை உங்க கரத்துல நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி அர்ப்பணித்து, ஆண்டவரே என் வாழ்க்கையில இதுவரைக்கும் என் சந்தோஷம் நிறைவாகவில்லை, முதல்ல உங்க பிள்ளை உங்க மேல நான் விசுவாசிக்கிறேன், இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை நீங்க தரிப்பித்துக் கொள்ளும் போது இந்த மாதத்துல எதெல்லாம் அவருடைய நாமத்துல நீங்க கேட்குறீங்களோ அப்பொழுது உங்க சந்தோஷம் நிறைவாகும்படி அதை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் செய்வார். ஆண்டவரே, என்னுடைய சந்தோஷம் நிறைவாகவில்லையே, இத்தனை ஆண்டுகள் திருமணம் ஆகி இருக்குது, ஆண்டவரே ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, என்னுடைய வியாபாரத்தில் ஒரு சந்தோஷம் இல்லை, என்னுடைய கையின் பிரயாசத்தில் ஒரு சந்தோஷம் நிறைவாகவில்லை, என்னுடைய பிள்ளைகள் நிமித்தமாக என்னுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் நிறைவா இல்லையே, என்னுடைய சரீர பலவீனத்தை நிமித்தமாக ஒவ்வொரு நாளும் நான் சந்தோஷம் இல்லாம துக்கப்பட்டு கொண்டு இருக்கிறேனே, அழுது கொண்டு இருக்கிறேனே ஆண்டவரே என்று சொல்லி கலங்கி இருக்கிறீர்களா? படிப்பை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, திருமணமே ஆகலை ஆண்டவரே ஏன் என்று சொல்லி நமக்கு என் சந்தோஷமே இல்லை ஆண்டவரே, என் சந்தோஷம் நிறைவாகவில்லையே, ஒவ்வொரு காரியத்தையும் குறித்து நீங்க கவலைப்பட்டு கலங்கி கொண்டு இருக்கிறீர்களா? இந்த மாதத்துல கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். என் நாமத்தில் இதுவரைக்கும் நாமத்தில் நீங்க ஒன்று கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை நீங்க தீர்க்க தரிசனமாக எடுத்து நம்புங்கள். ஆண்டவருடைய வார்த்தை மேல விசுவாசம் உள்ளவர்களாய் அந்த பழைய காரியத்தெல்லாம் ஒழித்து விட்டு இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லுகிறாரே. நம்ம புதிய மனுஷனாய் மாறும்போது அவருடைய நாமம் நமக்கு தரிப்பிக்கப்படும். இந்த மாதத்துல உங்களுடைய சந்தோஷம் அவருடைய நாமத்துல நீங்க கேட்கும் போது அவங்களுடைய சந்தோஷம் இந்த மாதத்துல இந்த வார்த்தையை யாரெல்லாம் விசுவாசிக்கிறீர்களோ அவர்களுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே சந்தோஷம் நிறைவாகும்படி நீங்கள் அதை பெற்றுக்கொள்வீர்கள். ஒருவேளை உங்க பிள்ளைகளுக்குள்ள சமாதானம் இல்லாம இருக்கலாம், ஒரு சந்தோஷம் இல்லாம இருக்கலாம். திருமணமாகி இருக்குது, ஆனா என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் இல்லையே, பிள்ளைகளை பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் இல்லையே, ஒவ்வொரு எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷம் இல்லையோ இந்த மாதத்துல நம்ம செய்ய வேண்டியதை நாம் செய்யும் போது அவருடைய நாமத்தை நம்ம தரிப்பிக்கப்பட்டு அவருடைய பிள்ளை என்கிற ஒரு அதிகாரத்தை பெற்று அவருடைய நாமத்துல நீங்க கேளுங்க, அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையின்படியே இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லாரும் ஜெபிப்போமா? எங்களை அருமையா நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரங்க தாவே. ஆண்டவரே, உங்க நாமத்துல ஆண்டவரை நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் கேட்டுக்கொண்டு இருந்தோம் ஆண்டவரை, ஆனால் உங்க நாமம் தரிப்பிக்கப்பட்டதா என்பதை நாங்கள் ஆராயவில்லை. ஏதோ பாரம்பரியமாக நாங்கள் சொல்லி கொண்டு வந்தோம். எங்களை மன்னிங்க ஆண்டவரை. உங்க நாமம் தரிப்பிக்கப்பட்ட பிள்ளைகளாய் காணப்பட, உங்க வார்த்தையை விசுவாசிக்க ஆண்டவரே, சுயம் சாம்பலாக்கப்பட ஆண்டவரே, இது சாகடிக்கப்பட உங்க திவ்ய சுவாபத்தினால உங்க சிந்தையினால எங்களை நிரப்புங்கப்பா. பழையவெல்லாம் ஒளிந்து போகட்டும், எல்லாம் புதிதாய் என்று சொன்னது போல எல்லாம் புதிதாய் மாறட்டும் ஆண்டவரை. இந்த வார்த்தையை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில இந்த மாதத்துல ஆண்டவரே சந்தோஷம் நிறைவாகும்படி இதை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராகப்பா. ஒவ்வொரு காரியத்திலும் சந்தோஷம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரை.
அல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த மாதம் முழுவதும் உங்க கரத்தை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷம் நிறைவாக அவர்களுடைய குடும்பத்தில் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவாய் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே நாங்கள் உங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் அவர்களை ஆசீர்வதிக்கிறோம். எல்லாவற்றையும் உங்க கரத்தை ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.